Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ரயில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படத்தோட டைட்டில். இந்த தமிழ் திரைப்படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட டைட்டில் வந்து ரயில். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். இந்த படத்துக்கு முன்னாடி வச்ச டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கன்னு சொல்லி வச்சிருந்தாங்க. சென்சார்ல சில காரணங்களால இந்த டைட்டில் தரமாட்டேன்னு சொன்னதுனால ரயில்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இந்த ரயிலுங்கிற டைட்டிலுக்கும் இந்த கதைக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா, படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்காரு பாஸ்கர் சக்தி வேடியப்பன். அவர் தான் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தில் நடித்தவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா பர்வேஸ், காஷ்மீரை சேர்ந்த பர்வேஸ், வைரமாலா மற்றும் சில முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்துல வந்து கதை நடக்குது. அந்த மாவட்டத்தை சேர்ந்த சொந்த ஊருக்காரங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, ஹீரோன்னு கூட சொல்லலாம் அவரை. அவர் வந்து என்ன பண்றாருன்னா எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்குறவர். வேலைக்கே போகாம டெய்லியும் குடிச்சிட்டு வீட்டில் இருக்க பணத்தை எடுத்து குடிச்சிட்டு இப்படியே இருக்கிறது தான் அவருடைய பொழப்பு. அவர் கூட இன்னொருத்தர் இருக்காப்புல, அவர் இதே மாதிரிதான். எங்கடா கறியும் சோறாக்கி போடுவாங்க, கெடா வெட்டி சோறு போடுவாங்க, தண்ணி வாங்கி தருவாங்க, இப்படிங்கிற மாதிரி இவங்க போயிட்டு இருக்காங்க. அந்த வட மாநிலத்தை சேர்ந்த இளைஞர் அந்த பர்வேஸ், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து வெளி மாநிலத்திலேருந்து வந்து இங்க வந்து வீடு எடுத்து தங்கி வேலை பார்க்குறாப்புல, மில்லுல வேலை பார்க்குறாப்புல, டெலிவரி கொடுக்குறது, கணக்கு வழக்கு செக் பண்றது, வேலை பார்க்குறாரு. சில வட மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்களும் வேலைக்கு போற ஷாட்டு தான் காமிக்கிறார் இயக்குனர் பாஸ்கர் சக்தி. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில இந்த பர்வேஸ் மேல வந்து இவர் கதாநாயகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோபம் வருது. இவன் என்ன டெய்லி வேலைக்கு போறான், பைக் வச்சிருக்கான், நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரியே குடியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கோபங்கள் வருது. இவருடைய மனைவிக்கும் அவருக்கும் ஒரு சில பழக்கங்கள் வருது. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வட மாநிலத்தை சேர்ந்தவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து இவருடைய மனைவி வந்து அக்காவை தான் நினைக்கிறாரு. ஒரு கட்டத்துல இவர் இந்த கதாநாயகன் சந்தேகப்பட்டு அவரை கொலை பண்ணலாம் அப்படின்னு நண்பரோட சேர்ந்து பிளான் பண்றாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா தேனி ஈஸ்வர் அவருடைய ஒளிப்பதிவு வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பாத்தீங்கன்னா படத்தோட முதல் பாதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபீல் இருக்கு. இரண்டாம் பாதி தான் ஒரு சினிமா மாதிரி ஃபீல் இருக்கு. அது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மைனஸ்ன்னு தான் சொல்லணும்.
அது ஒரு மைனஸ். அதுக்கப்புறம் படத்தோட பின்னணி இசை நல்லா இருக்கு, பாடல்களும் நல்லா இருக்கு. தெம்மாங்கு பாட்டு, நாட்டுப்புற பாட்டெல்லாம் படத்துல இடம்பெறுது, அது வந்து நல்லா இருக்கு. நடிச்சவங்க எல்லாருமே அந்தந்த கேரக்டரை, அவர் அந்த பர்வேஸா இருக்கட்டும், இந்த கதாநாயகனா இருக்கட்டும், இவருடைய மனைவியா இருக்கட்டும், பாட்டியா இருக்கட்டும், மாமனாரா இருக்கட்டும், அவருடைய அம்மா அப்பாவா இருக்கட்டும், இவங்க எல்லாமே அவங்கவுங்க கேரக்டர் சின்ன சின்ன கேரக்டரா இருந்தாலும் அழகா பண்ணியிருக்காங்க. இயக்குனர் என்ன சொல்ல வந்திருக்காருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா, அதாவது அங்கிருந்து இங்க வேலைக்கு வர்றவங்களை வந்து நம்ம வந்து வந்தேரி அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இப்ப இங்கிருந்து துபாய்க்கு போற இந்தியர்கள், துபாய்க்கு போகக்கூடிய தமிழர்கள், கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அங்க போகும்போது அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான சில வசனங்கள்லாம் நல்லா இருக்கு படத்துல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா படத்துல இன்னொரு வசனம் வரும், அதாவது எல்லாருக்குமே பசிக்கும்ல, அவன் ஒண்ணு இங்க வந்து கடன் கேட்டு வரல, வேலை தேடி தானே வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வசனங்கள்லாம் பேசும்படியா இருக்கு. இரண்டாம் பாதி, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட்ரி ஃபீலாக போர் அடிக்கிற மாதிரி தான் போச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல வந்து செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு 30 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக ஃபீல் பண்ண வச்சுட்டாரு. அது என்ன ஃபீலிங்னு நான் சொல்லக்கூடாது, படம் பார்க்குற சுவாரஸ்யம் உங்களுக்கு போயிடும். அந்த விஷயம் நல்லா இருக்கு. பர்வேசும் நல்லா நடிச்சிருக்காப்புல, மற்றவங்களும் எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. ரயில்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு டைட்டில் ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், வடக்கணிங்கிற டைட்டில் மாற்றி தான் ரயில்னு வச்சிருக்காங்க. ஆனால் அந்த படத்துல ஒரு ஷாட்டு கூட ரயில் வர்றதையோ ரயில் போறதையோ வந்து இயக்குனர் வந்து காமிக்கல. அது வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய குறையாப்பட்டது. ஓப்பனிங்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரயில் டைட்டில் வரும்போது ரயில் சவுண்டு தான் போடுறாங்களே தவிர ரயிலை காமிக்கவே இல்லை. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா வட மாநிலத்திலேருந்து வந்து இங்க வந்து நிறைய இளைஞர்கள் வேலை பார்க்குறாங்கங்கும்போது அது சம்பந்தமான சில காட்சி அமைப்புகள், எப்படி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்துச்சு, எப்படி இங்க வந்தாங்க, அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன, இதெல்லாம் கூட இயக்குனர் வந்து காமிச்சிருக்கலாம். இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவங்களே வந்து பாத்தீங்கன்னா தேனி, திண்டுக்கல், மதுரையில இருக்கவங்க சிலர் வந்து திருப்பூருக்கு குடி போறாங்க, தென்காசி, திருநெல்வேலியில இருக்கவங்க திருப்பூருக்கு குடி வராங்க, கோயம்புத்தூருக்கு குடி வராங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே இடம்பெயர்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதை பத்தி இயக்குனர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் வட மாநிலத்திலிருந்து இந்த தமிழகத்துக்கு வந்து வேலை செய்யக்கூடிய இளைஞர்களை பத்தி நிறைய டீட்டெயிலா சொல்லக்கூடிய ஒரு ஸ்கோப் இருக்கக்கூடிய திரைக்கதையை வந்து இயக்குனர் வந்து ரொம்ப சுருக்கிட்டாரு. தேனி மாவட்டத்துக்குள்ள ஒரு மில்லு, ஒரு ஊரு அப்படின்னு சுருக்குனது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மைனஸ்ன்னு தான் சொல்லணும். ஓவராலா பார்க்கும்போது இந்த ரயில் வேகமா போகுமா, அதாவது வெற்றி அடையுமான்னு கேட்டீங்கன்னா அது வந்து கொஞ்சம் சந்தேகம்தான், கொஞ்சம் ஸ்லோவாக தான் போற மாதிரி இருக்கு. இது வந்து நீங்க படமா நினைச்சு தேட்டர்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. இது வந்து ஒரு வாழ்க்கை, இந்த படத்தை போய் பார்ப்போம், இது அப்படி என்னதான் இருக்கு, இந்த ஒரு வாழ்க்கையை நம்ம பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு நினைச்சு நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா இந்த படத்தை வந்து நீங்க வந்து ரசிக்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, ரயில் படத்தோட ரிவ்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.